என்னது? மாயையின் இலக்கணம் சொல்றார். மாயினுடைய இலக்கணம் 142. எழுமுடல் கரணமாதி இவை மலம், மலத்தால் கழுவுவன் என்று சொன்ன காரணம் என்ன என்னென், செழும் நவை அறுவை சாணி உவர் செறிவித்து அழுக்கை முழுவதும் கழிப்பன், மாயைகொடு மலமொழிப்பன் முன்னோன். மாயைகொடு மலமொழிப்பன் முன்னோன். பாருங்க, பதவுரை பாருங்க. செழும் உடல் கரணமாதி இவை, எழுமுடல் எழுகின்ற எழுகின்ற இத்தனுகரணாதி முதலிய மலமாகவும், அப்ப என்னது? உடம்பு கரணம் எல்லாமே மேல சொன்ன எல்லாமே மலமாகவும், மலம் மலத்தால் கழுபவன் என்று சொன்ன காரணம் என்ன எண்ணின். ஒரு மலத்தை நீக்கிறதுக்கு இன்னொரு மலத்தை கூட்ட வேண்டிய அவசியம் என்ன? ஏங்க இப்படி சொல்றீங்க? மலத்தை மலத்தால தான் கழுவணுமா அப்படின்னு கேட்டா, செழும் நவை அறுவை அழுக்கை, செழும் நவை அழுக்குடைய மெல்லிய ஆடையின் அழுக்கை என்ன செய்வான்? சாணி உவர் செறிவித்து, சாணம் உவர்மண் முதலிய அழுக்கை கொண்டு முழுவதும் கழிப்பன், முழுவதும் நீக்குதல் செய்யும் வண்ணான் போல. இப்ப பெருமான் என்ன செய்யறாரு? வண்ணான் போல. வண்ணா எப்படி ஆடையில் இருக்கிற அழுக்கை நீக்குவதற்கு என்ன செய்யறான்? உவர் மண்ணையும் சாணத்தையும் கலந்து அதை என்ன செய்வான்? ஊற வச்சு திருப்பி வெள்ளாவி வச்சு அதை வெளுப்பான். அது மாதிரி பெருமான் ஒரு அழுக்கை நீக்கிறதுக்கு ரெண்டு அழுக்கு, கண்மம் மாயை என்ற ரெண்டு அழுக்கு, ஆணவமாகிய ஒரு அழுக்கு நீக்குவதற்கு கண்மம் மாயை ஆகிய இரண்டு அழுக்கை அவன் கூட்டி மூணையும் ஒன்னா நீக்கிடுவான். அந்த வண்ணான் துவைக்கிற போது என்ன ஆகுது?
எல்லாம்
அழுக்கு, அந்த சேத்துன அழுக்கு ஏற்கனவே இருக்கிற அழுக்கு எல்லாம் மூணு சேர்ந்து போகுதா இல்லையா?
இருந்தா
ரெண்டு அழுக்கை சேர்த்துறான். எது? உவர் மண்ணையும் சாணத்தையும் சேர்த்திட்டு கழுவும் போது என்ன ஆயிருது? அந்த துணியில இருந்த அழுக்கு, உவர் மண்ணு, சாணம் மூணும் போயிருது. அதுபோல ஆணவமாகிய அழுக்கை நீக்கிறதுக்கு கண்மம் மாயை என்று ரெண்டு அழுக்கையும் கூட்டி நீக்கும் போத மூணையும் சேர்த்து நீக்கிடுறான். அப்ப சேர்த்துனதுக்கு காரணம் என்ன? அந்த அழுக்கு வன்மையா பிடிச்சிருக்கு. எதுல? துணியில வன்மையா பிடிச்சிருக்கிற அழுக்கை நீக்கிறதுக்கு இன்னொரு அழுக்கை கொண்டு என்ன செய்யறது?
அந்த அழுக்கு
ரெண்டையும் சேர்த்துனா இது என்ன செய்யும்? துணியை விட்டுட்டு அழுக்கு பிடிச்சிக்கும். துணியை இருக்க பிடிச்சிருக்கிற அழுக்கு இன்னொரு அழுக்கு வந்தோன்னு என்ன செய்யும்? இந்த அழுக்கு அந்த அழுக்கும் சேர்ந்துக்கும். போகும்போது என்ன செய்யும்? ரெண்டு அழுக்கும் போயிடும். ரெண்டு அழுக்கும் போயிடும். இப்ப ஆணவ மலம் இப்ப எதை பிடிச்சிக்கிட்டு இருக்கு? ஆன்மாவின் அறிவை பிடிச்சிக்கிட்டு இருக்கு. இப்ப இதுக்கு வேற பந்தமே இல்லை. இதுக்கு என்ன செய்யறது? மாயை கண்மங்கள் என்று ரெண்டை கூட்டின உடனே அதை கொஞ்சம் விட்டு இதை பிடிக்கும். எது? மாயை கண்மத்தின் வழி ஆணவம் தொழில் படும், தொழில் தடுப்படும். கொஞ்சம் புரியுற மாதிரி இன்னொரு உதாரணம் சொல்லலாம். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ ரொம்ப நாளா பயன்படுத்தாம ஒரு மெஷின் கிடக்குதுன்னு வச்சுக்கோங்க.
ஒரு மெஷின் கிடக்குது, பல நாள் ஆகிப்போச்சு, பயன்படுத்தவே இல்லை. அதில் இருக்கிற அந்த போல்ட்டெல்லாம் என்ன ஆயிடுச்சு? துரு பிடிச்சி போச்சு. சரியா? இப்போ இதை என்ன பண்ணாலும் என்ன செய்ய முடியாது, கழட்ட முடியாது. அதுக்கு என்ன செய்வாங்க? எண்ணெய் விடுவாங்க. ஒரு கெரோசினோ ஏதாவது ஒரு ஆயிலை விட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு ரெண்டு தட்டு தட்டினா என்ன ஆகும்? அப்படியே லூஸ் ஆகும். அப்போ கழட்டினா கழட்டிடும். அப்போது அது ஏற்கனவே அதில் ஒரு அழுக்கு இருக்குது. அந்த அழுக்குக்கு என்ன செய்யறது? இன்னொரு லூப்ரிகன்ட். அதை என்ன செய்யறது? கொஞ்சம் அந்த பிடிப்பை தளர்த்துறது. பிடிப்பை தளர்த்தினா என்ன ஆகும்? அது நீங்கும் இல்லையா? ஒரு கட்டை நீக்கிறதுக்கு பக்கத்தில் ரெண்டு கட்டு போட்டால் இந்த கட்டு லேசாயிடும். அது மாதிரி. எனவே முன்னோன் மாயை கொடு மலமொழிப்பன். முதல்வனாகிய முதல்வன் மாயா மலத்தினை மருந்தாக கொண்டு ஏனை மலங்களை தீர்ப்பன் என்க. இறைவன் அந்த கண்மம் மாயை, கண்மம் ஆணவம் ஆகிய ரெண்டு மலத்தையும் நீக்குவன். பொழிப்புரை பாருங்க, ரொம்ப சுருக்கமாக சொல்லிட்டார். அழுக்கை கொண்டு அழுக்கை நீக்க வேண்டுதலின் மாயேய மலம் ஏனைய மலங்கட்கு மருந்தாக கூறப்பட்டது. மலம் அழுக்கு என்பன ஒரு பொருட்கிளவி. ஒரு பொருட்கிளவின்னு என்னது? ஒரு சொல், ஒரு பொருளை தருகிற பல சொல். ஒரு பொருளை தருகிற பல சொல். இதானே மேலது வலியுறுத்தப்பட்டது. மேலது எது? 141 சொன்னதை மீண்டும் வலியுறுத்துகிறார். இனி அம்மாயை மாயேங்களது இயல்பாவது என்ன என்னின் அதை வகுத்து கூறுவான் தொடங்கினார். வகுத்து கூறுவான், வகுத்துன்னு என்னது? தொகுத்து கூறுதல், விரித்து கூறுதல். தொகுத்துனா சுருக்கிறது, வகுத்துனா விரிக்கிறது. விரித்து கூறுவார். செழு நவை அருவை என்பது பாடபேதம். ஒரு பாடபேதம் இருக்கு, அதை அங்க சொல்றார். சரி, 143 மாயாமல இலக்கணம்.